அன்னையே தமிழே, என் ஆவி கலந்தவளே, செம்மொழி நீயானாய், என் சிந்தையில் தேனானாய், எம் மொழிக்கும் என்றென்றும் நீயே தாயானாய். இன்று நடைபெறுகின்ற வள்ளியம் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற கலை இலக்கிய விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற இலக்கிய உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே இன்று நான் ஒரு இலக்கிய நாடகத்தை கண்டுகளிக்க வந்தேன் என்று என்னை இழுத்து அதிகாரம் பூசி இங்கே நடிகராக ஏற்றிருக்கின்றார்கள். இங்கு ஒலிக்கின்ற குரல் எனது குரலாக இருந்தாலும் பின்னணியிலே தேவராஜன் இருக்கின்றார். அவர் வர வேண்டும், இந்த கட்டுரை வாசிக்க வேண்டும். வர முடியாத ஒரு முக்கியமான ஒரு காரணத்தினால் இங்கு நான் உங்கள் முன்னே நின்று கொண்டிருக்கின்றேன். கட்டுரை குறித்த வாதம் இல்லாவிட்டாலும் கருத்துக்களை சொல்லலாமே. நான் கட்டுரை படித்த பிறகு உங்களுடைய கருத்துக்களை இங்கே சொல்லலாம். கட்டுரை போல்தான் சுட சுட கைக்கு வந்தது. எழுத்துக்கள் மிக நெருக்கி தொடுத்த மணியாக இருக்கின்றன. நான் வாசிக்கும் போது கொஞ்சம் சிக்கல் ஏற்படலாம், பொறுத்தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 3 மாதங்கள் நான் சாப்பிட்டு தீராத அச்சிய கவிதைகளும் அடங்கா பேய் பசியும். ஜாசின் ஏ.தேவராஜன். முதலில் ஒரு கேள்வி பதில் அங்கத்தை அவர் முன்னே ஒரு கேள்வி பதிலாக கொடுத்து விட்டு பிறகு கட்டளைக்கு போகின்றார். செம்பருத்தி இதழிலே வந்த ஒரு கேள்வி பதிலை இங்கே தருகின்றார். நமது நாட்டின் இலக்கிய வளர்ச்சி எப்படி இருக்கிறது? 3 விஷயங்கள் மனதுக்கு உற்சாகம் மகிழ்ச்சியும் தருகின்றன. மா நவீன், பா சிவம், மகாத்மன் போன்றோர் வெளியிட்டு வரும் வல்லினம், பாலமுருகனின் அனங்கம், ஏ தேவராஜனின் மௌனம் மலேசிய சிற்றிதழ்களாக வெளிவருகின்றன. பழம்பெரும் எழுத்தாளர்களால் செய்ய இயலாததை எல்லாம் இந்த இளைஞர்கள் செய்கிறார்கள் என்பதும், பணத்தை முதன்மையாக கொண்டு சிந்திக்கும் பத்திரிகைகள் முதலாளிகள் மத்தியில் இலக்கியம் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு லாப நோக்கமற்ற ஆத்மார்த்தமான இவர்களின் முயற்சிகள் மலேசிய தமிழ் இலக்கியத்தை புரட்டி போடும் நெம்புகோள்கள். வாழ்க வளர்க இவர்களது முயற்சிகள். இது செம்பருத்திலே வந்த ஒரு எப்பொழுதுமே இப்படித்தான் என்று வரையறுத்து கூற முடியாத அளவுக்கு அதன் நகர்வும் வெளிப்பாடும் கடந்த அரை நூற்றாண்டாய் கவனிப்போருக்கு வெள்ளிடை மலை. இங்கு உற்பத்தியாகும் இலக்கியங்களுக்கு கருவறைகளாய் அடையாளப்படுத்திக் கொண்டவை ஞாயிறு பத்திரிகைகள் தான் என்று இன்றளவும் பலர் நம்ப வைக்கப்பட்டுள்ளனர். இந்த கட்டுரை முதல் பாகம் பார்த்தீங்கன்னா தொடங்கும் பொழுதே பத்திரிகை பங்கு பற்றி கூறுகின்றார். இந்த இலக்கிய வளர்ச்சியிலே இதுவரை தமிழ் பத்திரிகைகள் ஆற்றி வந்த பங்கை பற்றி பேசுகின்றார். இதுவரை நடந்த நல்லது கெட்டது எல்லாமும் பத்திரிகைகளை சார்ந்தவைதான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஞாயிறு இலக்கியங்கள் பல வேளைகள் நல்ல கருத்துக்களை சுமந்தும் சில நேரங்களில் கரு கலைப்புகளையும் நிகழ்த்தியுள்ளன. இலக்கியங்களின் ஈனக்குரலும் ஓலங்களும் அவற்றின் ஆழ்ந்த மௌனங்களும் பற்றி அவை பொருட்படுத்தியதாக தெரியவில்லை.
பிரசுரிப்பதும் பரிசளிப்பதும் மட்டும்தானா இலக்கிய பணி? வாசகர்களின் நிமிர்தலும் பிரவேசிப்பும் கட்டுப்படுத்தப்பட்டதாக படுகிறது. அதுக்கு ஒரு பத்திரிகை சார்ந்த அரசியலும் வணிக நோக்கம் காரணிகளாக இருப்பதால் இலக்கியத்திலும் மக்களாட்சியின் குரல் மிக நிசப்தமாகவே ஒலிக்கிறது. அதிலும் நவீன இலக்கியத்துக்கு என்றால் சொல்லவும் வேண்டுமா? ஆக பத்திரிகை பொறுத்தவரை இந்த புதிய படைப்புகளுக்கும் புதிய சிந்தனைகளுக்கும் வாய்ப்பு குறைவு என்ற கருத்தை அது முதன்மையாக சொல்கின்றார். அடுத்து அதுக்கு மாற்று வழி என்ன, அதை பற்றி தொடர்ந்து கூறுகின்றார். அதிலும் நவீன இலக்கியத்துக்கு என்றால் சொல்லவும் வேண்டுமா?
செய்யறது நிறைய பேர் உண்மை செய்யறதா
நடப்பு நிலவரம் இவ்வாறு இருக்க இதற்கு ஒரு மாற்று வழியாகவும் இலக்கியத்தின் உண்மை வெளிப்பாடாகவும் புறப்பட்டவைதான் சிற்றிதழ்கள். முன்பு சில சிற்றிதழ்கள் வந்திருந்த போதிலும் அவற்றின் போக்கும் நோக்கும் பழமையை தொற்றிக்கொண்டே குறுகிய வட்டத்துக்குள் வந்தமையால் அவற்றால் தீவிரமாய் இலக்கியம் பேச முடியாது போயிற்று.
கோடிக்கணக்கான அதை செய்யற
தற்கால சூழலில் வளர்ந்துள்ள வல்லினம், அனங்கம், மௌனம் பேசுகின்ற மொழி சிறுகதைகளிலும் கவிதைகளிலும் கட்டுரைகளிலும் மலேசிய சூழலில் மாறுபட்ட புறப்பாடு என்பதற்கு தமிழகத்திலும் இணையத்திலும் பிரசுரமான மலேசிய தீவிர படைப்புகளே சான்று.
அவர் தப்பா நிறைய பேர் இருக்கிறாங்க. நவீன அவர் சொன்னதுனால
ஞாயிறு இலக்கியங்களில் வேறு மாதிரியாக அலங்கரிக்கப்பட்ட இவற்றில் எழுதுகின்ற படைப்பாளிகளின் உண்மை முகங்கள், அகங்கள் இந்த சிற்றிதழ்களில் பட்டவர்த்தனமாய் தெரிந்தன. இவற்றில் வெளிப்படும் காத்திரம், கருணை, விரக்தி, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், சுய வலி, புலம்பல், மென்மை, வன்மை என சகல ரசபாவங்களும் நச்சென்று பதிவாகி தமிழ் இலக்கியத்தின் நவீனகால சஞ்சாரத்துக்கு இட்டுச் சென்றுள்ளன.
இருக்கு இருக்கு இருக்கு. அன்னைக்கு இல்லை, அவரு அவரோட கொள்ளை இருக்காங்க.
உலக இலக்கியங்களை உள்வாங்கிக் கொண்டு தமிழும் அவற்றோடு சரிநிகராக நடைபோடும் திறமும் மிடுக்கும் இந்த சிற்றிதழ்களில் இதுவரை வந்த படைப்புகளே தக்க சான்று. ஆக இந்த ஞாயிறு இதழ்களை விட வழக்கமாக வந்த படைப்புகளை வரை இந்த மூன்று இதழ்களில் வந்த படைப்புகள் சற்று மாறுபட்டு இருப்பதாக அவர் கூறுகின்றார். தொடர்ந்து அந்த மூன்று இதழ்களில் வந்த கவிதைகளை பற்றிய தன் பார்வையை செலுத்துகின்றார். கவிதை வெளிகளில் புதிய தரிசனங்கள். இந்த மூன்று இதழ்களிலும் பிரசுரம் கண்ட கவிதைகளை பற்றி இக்கட்டுரை அமைய உள்ளது. காலந்தோறும் மாறி வரும் பயணங்களும் பாதைகளும் மனிதனின் பார்வைகளும் கவிதைகளில் பதிவாகியுள்ளன. கவிதைக்கென்று புது மொழி பிரயோகம் தனித்த குரலில் இந்த மூன்று இதழ்களிலும் அழுத்தமாய் காண கிடக்கின்றன. பழைய தலைமுறை எழுத்தாளர்களின் மாறுபட்ட சிந்தனை திறப்புகளோடு புதியவர்களின் துணிச்சலான சொல் வீச்சுகளும் இந்த இரு சாராரை ஒரே வழியில் மிடுக்கோடு கைகோர்த்து செல்வதை பார்க்க முடிகிறது. புளித்து போன சொற்களோடும் கருத்துக்களோடும் மல்லு கட்டி கொண்டிருந்த தமிழ் கவிதை இலக்கியம் உளுத்து போன அந்த சம்பிரதாயங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு புதிய தோற்றத்தில் புறப்பட்டுள்ளது.
கவிதைகளில் கவிஞனின் குரலை விட கவிதை பேசுகின்ற உணர்வுகள் கவித்துவ வீச்சுடன் வெளிப்பட்டு வாசகர்களின் மாறுபட்ட அவதானிப்புகளுக்கும் புரிதல்களுக்கும் வழிகோலியுள்ளன. கவிதை என்பது சட்டகத்தை வைத்தோ அமைப்பியலை வைத்தோ நிர்மாணிப்பதல்ல. உணர்வு இழைகளால் பின்னப்பட்ட நுட்பமான மொழி சார்ந்த தெய்வீக ஆக்கம் என்பதை இந்த சிற்றிதழ் கவிதைகளை வாசிக்கும் தோறும் உணர முடிகிறது. உலக கவிதை இலக்கியங்கள் இன்றைய நிலையில் வடிவத்தை விட சம்பந்தப்பட்ட மொழியின் வார்த்தைகள் கொடுக்கும் அதிர்வுகளுக்கே முகாமை தருகின்றன. கவிதை என்பதன் புற அடையாளங்களை மறுத்து நவீனமாய் வெளிப்படுவதன் மூலம் சம்பந்தப்பட்ட மொழி என்றும் செத்து போய்விடாது, சம்பந்தப்பட்ட மொழி ஒன்றும் செத்து போய்விடாது. மாறாக இலக்கியத்தின் நீட்சிக்கே அது துணை போகும். தோராயமாக 10 ஆண்டுகள் மட்டுமே கொண்ட மலேசிய தீவிர நவீன கவிதைகள் இன்று சிற்றிதழ்களின் வருகையால் தம் இருத்தலை மேலும் உறுதி செய்துள்ளன. அயலக ஆய்வாளர் ஒருவர் மலேசிய நவீன கவிதைக்குள் நுழைய வேண்டுமெனில் அவர் இந்த சிற்றிதழ்களுக்குத்தான் புகுந்து பார்க்க வேண்டும். இவற்றின் தொடக்ககால நுழைவு காதல் என்ற சிற்றிதழிலிருந்து ஆரம்பமானதுதான் என்பதை பெருமிதத்துடன் ஒப்புக்கொண்டாக வேண்டும். காதலில் நவீன கவிதைகள் நன்கு அடையாளம் காணப்பட்டிருந்தன. மா நவீன், பா சிவம், தோழி, சந்துரு, யோகி, மணிமொழி போன்றோர் யாருடைய பக்க பலமின்றி சுயமாக நவீன கவிதைகள் பேசிய போது பெரும் கண்டனத்துக்கும் கேலிக்கும் இலக்கானதை அத்துணை சீக்கிரத்தில் மறந்துவிடக் கூடுமோ? கடந்த 14/6/2009 சிங்கப்பூரில் நவீன இலக்கியத்தை நோக்கி கருத்தரங்கில் கே. பாலமுருகன், ஏ. தேவராஜன் ஆகியோரின் நூல் வெளியீட்டின் போது மலேசிய நவீன கவிஞர்கள் பலர் பேராசிரியர் ராம கண்ணபிரான் அவர்களால் அடையாளம் காணப்பட்டனர். ஆக இந்த நிகழ்வு சிங்கப்பூரில் நடந்தது. அதில் நம் மலேசியாவை சேர்ந்த பாலமுருகன், தேவராஜன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நம்முடைய எழுத்தாளர் புண்ணியவானும் கலந்து கொண்டார். மிக விரிவான ஒரு வாத அரங்கமாக அங்கு இருந்தது. இந்த நவீன மலேசிய கவிஞர்கள் அங்கு அடையாளம் காணப்பட்டதாக தன்னுடைய கட்டுரைகளை குறிப்பிடுகின்றார். அடுத்து வல்லினம் கவிதைகள். ஜூன் ஆகஸ்ட் 2008 வல்லினம் இதழில் 3 கவிதை இடம்பெற்றிருந்தன. மனோகரின் கவிதைகள் அரிதாகவே படிக்க கிடைக்கும்படியாக இருந்தாலும் கடந்த 30 ஆண்டுகளாக தமக்கென்று ஒரு கவிதை சாபனத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளார். அச்சு ஊடகங்களில் அத்திப்பூத்தார் போன்ற இவரது கவிதைகள் வெளிவருகின்றன. புது கவிதை கூட்டத்தினிடையே இவரது கவிதைகளுக்கென்று ஓர் இடம் உண்டு. கவிதையில் ஊடாடும் இறுக்கம், கொஞ்சம் பிரச்சாரம், மோனை இயல்பான நுழைவு போன்றவை நவீன கவிதை போக்குக்கு தடங்கல் கொடுப்பினும் அணுகுவதற்கு சுவை சேர்க்க தவறவில்லை இவரது கவிதைகள். சுழியங்களின் இடமாற்றம் என்னும் இவரது கவிதை நமது நாட்டின் அரசியல் தலைமைத்துவத்தின் கோளாறுகளையும் விளிம்பு நிலை மக்களின் நிராசைகள், அமைதி போராட்டங்களையும் முன்வைக்கும் உணர்வில் எழுதப்பட்டது. இவர்களை மீட்கும் இரட்சகர்களை யாசிக்கும் ஏழை மக்களின் ஏக்கத்தை இக்கவிதைகளில் காணுகின்றோம். இந்த கவிதையை மேற்கோளாக காட்டியிருக்கின்றார். மெல்லிய புல் நுனிமேல் வந்தமரும் மெல்லிய புல் நுனிமேல் வந்தமரும் அணு பூச்சியாய் எண்ணத்தில் சத்திய ஓசை கொண்டாடிடும். பயணம் இழந்தவர்களின் பாசைகளுக்குள்ளே குமுறிடும் கோபத்தில் ஒரு நித்திய நாயகனின் மெல்லிய கையசைக்கும் நினைவு மின்னலாய் மொழியும் போது புன்னகையை கக்கிவிட்டு மௌனிக்கும் உதடு. கோஷமிடும் கோபுர குரலுக்குள் நெஞ்சுருகும் ஈரத்துடன் போர் முரசு கொட்டாமல் அமைதி மறியல் அமைதி காக்கும். நினைக்கிறேன் அந்த கடைசி வரியை எடுத்த எடுப்பிலேயே நவீன கவிதைகளின் தாக்கத்தை உள்வாங்கிக் கொண்ட ஒரு சிலரில் மணிமொழி மிகுந்த நம்பிக்கை அளிக்கிறார். கவிதைக்கென்றே ஒரு மனநிலை அமைகின்ற போது அச்சூழலை பொருத்தமான மொழியில் இயல்பாக சொல்ல தெரிந்திருக்கிறது மணிமொழிக்கு. எளிமை போல் தெரியும் மணிமொழியின் கவிதை.